Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் 37:5. கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், நாம் கர்த்தர் மீது நம்பிக்கையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். அது மட்டுமல்ல, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல காரியங்கள் இன்னும் நடைபெறாமல் இருக்கலாம், பல காரியங்கள் தடைப்பட்டு கொண்டிருக்கலாம், பல காரியங்கள் இன்னும் தாமதித்து கொண்டிருக்கலாம். எதை பற்றியும் கவலைப்படாதிருங்கள். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தர் மீது முழு நம்பிக்கையை வைக்க வேண்டும். அவரையே சார்ந்து வாழும் பொழுது, கர்த்தர் மீது நம்பிக்கை வைக்கின்ற பொழுது, அவர் நமது காரியங்களை பொறுப்பெடுத்து கொண்டு ஏற்ற வேளையிலே அவருடைய தயவுள்ள சித்தத்தின்படி நம் வாழ்விலே ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரே நமது காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அதுவரையிலும் நாம் பொறுமையோடும் அமைதியோடும் காத்திருந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக தான் இன்று இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் கர்த்தர் நன்கு தெளிவுபடுத்துகின்றார். அவர் மீது நம்பிக்கையாய் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, உங்களையும் உங்கள் வாழ்க்கையையும் கர்த்தரின் கரத்தில் முழுமையாக ஒப்படையுங்கள். அப்பொழுது நிச்சயமாகவே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சிகளாக வாழ முடியும். நம்மையும் நம் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து அவர் மீது நம்பிக்கையாய் இருந்து அவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எப்பொழுதும் உம்மையே நம்பி வாழ கிருபை தாரும். உம்மீது முழு விசுவாசம் வைக்கின்றோம். உம்மையே சார்ந்து வாழும் பொழுது நீர் எங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் எடுத்து ஆசீர்வதித்து வழிநடத்துகிறீர் என்ற விசுவாசத்தை இன்று இன்னும் அதிகரித்து தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். அது மட்டுமல்ல, எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். உமது தயவுள்ள சித்தத்தின்படி எங்கள் வாழ்விலே நீர் மகிமைப்படும்படியாக அனைத்து ஆசீர்வாதங்களையும் தந்து எங்களை காத்து வழிநடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக.
Amen. Hallelujah. God bless you all.